வில்லுக்குறி பகுதி, அழகிய காட்சிகள். இங்கே ஒரு வியாபாரி இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். பனைப்பொருள் வியாபாரி, நொங்கு இளநீர் எல்லாம் இருக்கு. வணக்கம் முதலாளி. முதலாளி வணக்கம்.
வணக்கம்.
எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
பரவாயில்ல.
சரி, வாழ்வாதாரம் எப்படி இருக்கு? வாழ்வாதாரம் எப்படி இருக்கு முதலாளி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
சரி, இந்த வியாபாரத்தை வச்சு தான் வாழ்க்கை ஓடுது இல்லையா?
ஆமாம்.
சரி, அந்த வாழ நினைத்தால் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அதை கொஞ்சம் பாடுங்க. இங்கே பார்த்து நல்லா பாடுங்க, சத்தமா.
வாழ நினைத்தால் வாழலாம் கண்ணே.
சத்தமா பாடுங்க. ஐயே, ஆ கண்ணையா? அப்படி இல்லை.
வாழ
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆ ஆ
மலர்களை போல் தங்கை உறங்குகிறார், அண்ணன் வாழ வைப்பான் என்று கலந்து கலந்திடும் கனவுகள் அவன் படத்தான் கற்பனை தேடி என்று பறந்து சென்ற மலர்களை போல் தங்கை உறங்குகிறார், அண்ணன் வாழ வைப்பான் என்று அவனின் கனவுகள் அவன் படைத்தான் கற்பனை தேடி என்று பறந்து சென்ற மலர்களை போல் தங்கை.
ஆ சத்தமா பாடுங்க. ஆ ஆ பாடல் வரிகள்லாம் மறந்து போச்சா?
ஆமா, நான் மறந்துட்டேன்.
சரி சரி, நல்ல பாட்டெல்லாம் படிச்சு வைங்க என்ன.
சரி, நான் அடுத்த வாட்டி
ஏன்னா இந்த புதிய இந்த இளம் தலைமுறைகளுக்கு பழைய காலத்து பாட்டெல்லாம் தெரியல. இந்த விழிப்புணர்வு பாடெல்லாம் நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் பாடினாதான் அதுகளெல்லாம் ஏதாவது ஒன்று செய்து பிழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வரும் இல்லையா?
தெரியல.
சரி, வாழ நினைத்தால் வாழலாம், எந்த வியாபாரமோ தொழிலோ ஏதாவது செய்து வாழலாம் இல்லையா? சரி சரி,
தொழிலை வச்சுதான் வாழணும்.
ஏதாவது ஒன்று செய்யலாம்.
ம்.
1000 தொழில் இருக்கு. வேலை இல்லை கஷ்டம்னு நினைக்கக்கூடாது இல்லையா? வாழ நினைச்சா கண்டிப்பாக வாழலாம்.
வாங்க
ஆழக்கடலும் நீந்தி போய் வாழலாம் இல்லையா?
வாங்க.
கடலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எதா இருந்தாலும் தைரியமாக போய் வாழலாம் இல்லையா? சரி, செய்தியை முடிக்கலாமா? சரி, வெற்றி உண்டாகட்டும். சரி, ஓகே.